ரோச்செஸ்டர் என்ற இடத்திலே அமெரிக்காவிலே சார்ல்ஸ் ஃபின்னியின் மூலமாய் வந்த எழுப்புதலிலே 2 பேர் போராடி அந்த பட்டணம் முழுவதும் ரட்சிக்கப்படுவதற்காக அழுது ஜெபித்தார்கள். அதிலே ஒருத்தர் ஏபல் கிளாரி என்பவரும் நாஸ் டேனியல் என்பவரும் அழுது அந்த பட்டணத்துக்காக ஜெபம் பண்ண ஜெபம் பண்ண ஜெபம் பண்ண அந்த பட்டணம் முழுவதும் அக்கினி பிடித்தது. 1,00,000 பேர் ரோச்செஸ்டர் என்ற இடத்துல 1,00,000 பேர் இயேசுவை ஏற்றுக்கொண்டு வந்தார்கள். அதனுடைய ரகசியம், நிறைய பேர்ல ரெண்டே ரெண்டு பேர் உபவாசி தொடர்ந்து அந்த பட்டணத்துக்காக அழுது ஜெபித்த போது சார்ல்ஸ் ஃபின்னியின் மூலமாக ஒரு அக்கினி அந்த பட்டணம் முழுவதையும் பற்றி பிடித்தது. இன்றைக்கும் உங்கள் வாழ்க்கையில் ஆண்டவர் தருகிற ஆச்சரியமான அந்த ஜெப பாரத்தை உடையவர்களாக இருங்கள். ஆண்டவரோடு கூட பார்ட்னராக மாறிவிடுங்கள். நீங்கள் ரோமர் 8:26 நீங்கள் வாசிக்கும் போது வாக்குக்கு அடங்காத பெருமூச்சுகளோடு வேண்டுதல் செய்கிற ஒரு ஆவியானவர், அவரோடு கூட பார்ட்னர்ஷிப்பில் நீங்கள் இணைந்து கொள்வீர்களே ஆனால் ஆண்டவர் பெரிய காரியங்களை செய்வார். இந்த உலகத்திலே பிசாசுக்கு பெரிய பயம். இந்த பயங்கரமான ஜெபமுடைய ஆவி உள்ளவர்களை கண்டாதான் பிசாசு வெட்கப்பட்டு போவான்.